அந்த தும்பகரி நாடு தேடி போடு. ஆறா ஆறா ஆறா
எந்திரண்ணா அடிக்கிறான்.
ஐயா வேகமாக வழி நடந்தா சிங்கமாக சோரனாயே.
சாமி இன்னைக்கு பார்த்துட்டா பார்த்துக்கிடு.
ஆ டேய் வாடாங்க வாடாங்க அப்புறானே.
சாமி மகாராஜா. ஆ உள்ளேன் ஐயா.
டேய் அந்த ரெண்டு புவனமெல்லாம் என் பேரை கேட்டா கிடி நடுக்கணும்.
ஓய். ஆமா ஆமா.
அரக்க குணம், முரட்டு குணம், அங்கார கோபம், முட்டை கண்ணு, போற பல்லு, இப்படி என் பே பேரை கேட்டா கிடி நடுக்கடா.
ஆ ஆ ஆ ஆ
ஐயோ பயலே,
ஏறா பணம் வர தலையா
உன்னை ஒரு குத்து குத்துன்னு வச்சுக்கா.
என்ன பண்ணுவ?
ஏய் தம்பி.
டேய் கண்ணு, காலை பிடிச்சு பிடித்தாங்கிற நினைச்சிட்டு இருக்கிறியா?
ஆ ஆ
எங்க ஊர்ல எறும்பை கடப்பாறையில கட்டி போட்டு அடிச்சுவோம்.
ஆ
ஆமா
எறும்பியவா
அப்படி எறும்பிய எறும்பு பெரிய வீரம், ஆ பெரிய மிருகம்,
ஆமா. ஆ அப்படியே காலை பிடிச்சு சுழட்டி அடிச்சுன்னு வச்சுக்க, மத்தாளக்காரங்க குழாயில போய் மாட்டிக்குவேன்.
எறும்பிய.
அருவ கட்டவனை. டேய் பதுங்கு மலை ஆளுகின்ற சிங்கமா அசுரன் வந்திருக்க அந்த கண்ணகிட்ட போய் சொல்றான்.
ஓய். ஆ அப்படியே சொல்றேங்க
வாடாங்க எடுத்து போடுறா,
ஏய் என்ன வந்த?
சாமி. தேவலிங்கம் ஒன்னா வெந்தது சாப்பிட்டோம் நாமளே.
போடுறா, அப்படி
இல்ல வந்தது என்ன?
பதிங்கமலை ஆண்டு வரக்கூடிய
இப்படி வாடா,
ஆ
சிங்கமகாசூரன் வந்திருக்கிறார்.
போடுறா.
மேலே ஒயரு.
சிங்கம் சிங்க மகா சோறுடா.
ஆமா.
சிங்க மகா சோறுனா இருந்தாலும் சரி, அவன் தொங்கு முகா சோறுனா இருந்தாலும் சரி, என் பாதத்தை வந்து பணிந்து வேண்டியமான வரத்து வாங்கிட்டு போக சொல்லு.
ஆ ஆ ஆ ஏ பாஸ் ஆகிற மொஞ்சா
என்னப்பா இப்படி பேசுற?
தப்பிச்சு பொழைச்சிக்கா.
பூரா தூக்கிட்டே இருக்கிறாங்க அந்த கோயில்ல இருக்கிறவங்க எல்லாம்.
அவங்க எல்லாம் வேண்டுதல் வச்சுக்கிறாங்க.
என்னன்னு ஆ
காளியா கோயில் நோம்பு வரணும், நல்லா கறிசோறு ஒவ்வொருப்ப சாப்பிடணும், முப்பதாயிரம் சம்பளம் கொடுத்து கூத்து விடணும், அவங்க பாட்டு கூத்து ஆடணும்.
சாப்பிடணும். யாரா யாரா
ஆ இவங்க தான் சேகர் வாத்தியார் கூட்டு வந்து கூத்து விடணும்,
நாலு கால் பாலத்து சேகரவாதியார் வந்து நாடகம் ஆடணும், நாமெல்லாம் தூங்கணும்,
நாடகம் ஆடணும், நாமெல்லாம் படுத்துக்கிட்டு தூங்கணும் அப்படின்னு வேண்டுதலை வச்சிருக்கிறாங்க.
வேண்டுதல் நிறைவேறணும்.
வேண்டுதலை நிறைவேற்றுறாங்க.
சரிப்பா, நீ என்ன பண்றன்னா,
ஏய் துணி விடு
கர்மம் பிடிச்ச இலவ வந்து என் பாதத்தை பணிந்து வரத்து வாங்கிட்டு போக சொல்லு.
வச்சு
ஆமா.
வாயில விட்டுருவோம்.
வாயில விடுறியா?
ஏ வாயில விட்டு பழக்கமா?
ஆ அதெல்லாம் சர்வீஸ் நிறையா இருக்குது.
சரி
என்ன சொன்ன என்ன சொன்ன அந்த சிறுமந்த கண்ணனோ?
கோழி கூப்பிட எந்திரிச்சிட்டா கொலாயத்தான் நக்க சொன்னா.
என்ன சொன்ன என்ன சொன்ன மாமா ருக்மாடியா?
தலை பத்தி வந்துரு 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 ஓடியாடா ஓடியாடா ஓடியாடா.
தலை பத்து விட்டதா?
ஏங்க புகை போறதுங்க தலையில.
ஐயோ எங்கடா?
அதான் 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 அதான்.
எங்க எங்கடா?
ஆ
ஒரு பீடி வச்சுட்டு கொடு. டேய், என்னடா சொன்னா?
போய் அந்த போய் சிங்கமகா சோரம் வந்திருக்கிறேன்னு சொல்றான். அது எவனா இருந்தாலும் என் பார்த்து பணிஞ்சுட்டு வரத்து வாங்கிட்டு போ பண்றான்.
ஆ, ஒரு பீடி கொடுறா டே குட்டி.
ஆ ஏ கோட்டா பிடிச்சு வச்சுக்காங்க.
டேய், அதனால் இப்போது வரமாட்டான்.
ஆ ஆ ஆமா, அந்த எழுத்துக்காங்க.
வரமாட்டானா?
அப்பதான் போதல் நல்லா அடிப்பீங்க.
டேய்,
போய்
என் பாதத்தை பணிய மாட்டுக்கிறான்.
துண்டு பீடி வாங்கி வாங்கி குடிக்கிற கூதி உனக்கெல்லாம் பாடுற வந்த வாடுங்க.
அப்படியா?
ஆ
இப்ப போய் பாடுறா.
பத்தி வச்சு பத்தி வச்சு போக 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 போக
எங்கடா பத்திச்சு?
பின்னாடி பாருங்க. அட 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 அட.
எங்கடா? எங்கடா?
ஓடியாந்துரு ஓடியாந்துரு.
எங்கடா?
போடா அந்தாடா.
வா பாப்பலாம்.
டேய், இப்ப நான் போய் பார்க்கறேன்டா. வாடா.
ஏய்
டேய் வாடா கண்ணா. டேய் வந்து என் பாத படியடா என் கண்ணா மாய கண்ணா.
ஏய்
டேய் வாடா கண்ணா.
ஏய் ஏய்,
என் பாதத்தை படிய மாட்டாயா?
என்னடா வித்த காட்டுற, குத்தி விடுவேன்.
நிறுத்து. டேய் கண்ணா,
என்னை பத்தி தெரியாது, ஆனா தெரிஞ்சிருந்த மாதிர.
அப்படியா?
ஆ போடி போடி.
ஏ கொலையை கொத்துற முஞ்சா,
டேய் கண்ணா,
அரமை
எங்கடா கர கொலையை கொத்துற முஞ்சா?
டேய் கண்ணா, என் பாதத்தை பணிந்தால் உனக்கு உயிர் மிஞ்சும், இல்ல நான் ஒரே குத்து.
என்ன
ஓப்பரான ஓ ஈரலு துள்ளிக்காய் மொழுக்கு லபக்கு லபக்குன்னு அப்படியே எடுத்து சாப்பிடும் உங்க அப்புறான. என்ன
வந்து எந்த பாதபடியடா சூரகால நான் வர பண்ணி நான் தர வேண்டாம் கண்ண நானு. எந்த பாதம் வந்து படியடா சூரமண்ணா.
எங்கடா? போடா.
ஓடி போயிரு ஓடி போயிரு ஓடி போயிரு ஓடி போயிரு. அட அட
ஆறா
வாடாங்க வாடாங்க.
ஏய் பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் ஸ்டாண்ட்ல
டேய் டேய் இருடா, டேய் இருடா, டேய் இருடா,
டேய்
டேய்
டேய் டேய் மேல அடிக்கிற. டேய் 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 டேய்
ஏண்டா
பஸ் ஸ்டாண்ட்ல வரலன்றதும் அழுவுறதும்,
ஐயோ
இந்த சாலு ஓடுறா, ஓடுறாத, ஓடுறா ஓடுறா ஓடுறா.
டேய் இதெல்லாம் பின்னு போட்டுருக்குதுடா. ஐயோ ஐயோ அடிக்கிறானே.
ஏண்டா
இரு, என்ன தானே அடிக்கிற?
பஸ் ஸ்டாண்ட்ல வரலன்றதும் அழுவுறதும் நியாயம்
டேய்,
என் பொண்டாட்டி நேரா என் பொண்டாட்டி மாதிரி ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
கட்டுறதும்.
கையை இப்படி தொட்டு புறா பார்க்கலாம். நீ ஆம்பளையா இருந்தா.
அவங்கள அப்புறம் பாத்துக்கிறேன்.
உலகத்தில் கடவுள் சாகாத வர வேகாத உணவு குறை இல்லாத செல்வம், எந்த ஒரு ஆண்கள் கை அழிவில்லாத வரத்தை வாங்கியிருக்கிறேன்.
ஆமாப்பா. ஆஹா, எப்படி இருக்கணும்?
என்ன கொல்றதுன்னா எப்படி தெரியுமா? உயிர் ஒன்றா இருக்கணும், முகம் நான்கா இருக்கணும்.
ஒன்னா இருக்கணும், நானா இருக்கணும்.
அப்படியாப்பட்டது அந்த உலகத்துல என்ன மடிக்க முடியும்? இந்த உலகத்துல நானாச்சும் இருக்கிறாங்களா? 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 ஏண்டா ஐயோ பையல, என் தம்பியை கொண்ட நீ தானே, நீ தானே, நீ தானே, நீ தானே?
டேய் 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 கிட்ட நல்லா பிடிச்சிக்கிட்டு அடிக்கிற.
ஆ?
இது கெடுங்காலம் உனக்கு கிட்ட வந்துருச்சு.
உக்காரங்கள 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 உக்காரங்கள
ஓ டேய் டேய்
டேய் சாயம்பா, பார்த்தா கூத்து போறதுக்கு காசு வாங்கிக்கா.
உக்காரங்கள.
என் பாதத்தை படிக்கிறாயா இல்லையா?
பணியிறப்பா.
உக்கார உக்கார மாட்டேங்கிறேன்.
டேய் டேய் டேய்
அது என்ன ஓ மேலேயே தான் கண்ணாக்குறான் அந்த பையன்.
டேய் உக்காரா, உக்கார்.
பரவாயில்ல, ஒரு அடி காப்பாத்தலாம்.
பாதத்தை படிடா. ஏண்டா
சொல்லுப்பா.
இந்த உலகத்துல கடவுள் யாரா?
நீயே தான், நீயே தான்.
நான் தானே. அண்டவன் நானே, அகிலம் நானே, மரம் நானே, கொடி நானே, செடிய நானே. என்னை எதிர்க்கிறது இந்த உலகத்துல யாரு நாச்சை இருக்க வேணாம்.
உங்க அப்பனாடா யாரா?
டேய்
கடவுளே காளியாயே.
ஏய்,
அவன் மூணாவது கால பிடுற, அப்பதான் விடுவான்.
மூணாவது
மூணாவது கால் அது எங்கடா இருக்குது? கடவுள் யார்? சாமி யார்?
நீங்க தாங்க.
ஏண்டா அயோக்கிய பையனை, என் தம்பிய கொன்னது நீ தானே?
ஆ
உன்னை கொன்னு அப்படியே
இல்ல, அவனே செத்து போயிட்டான்.
அவனா சத்தம்?
பின்னாரு பின்ன நானா கொன்னேன்.
ஏண்டா உன் சக்கரத்தை விட்டு கொண்டியாடா சண்டால சதிகாரா மோசகாரா?
பாலாக்கீரை மூஞ்சா
ஏடா பல்ல அப்படி காட்டுற?
பயந்துக்காத பயந்துக்காத.
ஏண்டா படுறா கால?
பஸ் ஸ்டாண்ட்ல அழுவுறதுன்னா நியாயம் கட்டுறதுன்னா
ஏண்டா அதெல்லாம் எத்த பண்ண கம்முனு சொல்லுக்கார அன்னைக்கு. ஏய் கடவுள் யார்?
கடவுள் நீங்க தாங்க.
நான் தானே.
நீ தான் கடவுள்.
படுறா கால படிச்சுக்கிட்டியா?
பிடிச்சிக்கிட்டேன். ஆ பிடிச்சிக்கிட்டேன்.
ஆ இப்ப யார் கடவுள்?
ஆ நீயே தான் கடவுள், நீயே தான் கடவுள்.
நான் தானே கடவுளே. அண்டவன் நானே, அகிலம், செடி கொடி, நீ, ஆகாயம், பூமி, நீர், நிலம், அஞ்சு பஞ்சபூதங்கள் யாரு?
ஆமா, அல்லா நீ தான், அல்லா நீயே தான், அல்லா நீயே தான், நீயே தான், அல்லா நீயே தான், அல்லா நீயே தான், அல்லா நீயே தான், அல்லா நீயே தான். நான் தான்.
அடங்கொப்பறான
ஐயோ நீ தான்பா, நீ தான், நீ தான்.
நான் தானே. சரி, இப்ப நீ என் பாதத்தை பணிஞ்சிட்ட.
சரி. ஆ
உன் பொண்டாட்டி
நீயா தானே தாயாளி கடவுள்.
ஏய் அவனை பேசிக்க அப்புறம் தான் மெதுவாக கவனிக்கணும். வாடாங்க. டேய்
என்னடா என்ன என்ன?
கொண்டாட்டி கூப்பிடு, கொஞ்ச நேரம் விளாடலாம்.
ஏண்டா நான் அடிக்க கூடாது பாரு, கருவான்னு பிடிச்ச. ஓ அப்ப பாப்பா வாடாங்க, மேலே உழுவுது பாரு அன்னைக்கு. ஆறா கடவுள்.
ஐயோ ஐயோ அப்பா ஐயோ சாமி.
தண்டா ஐயோ பயல, நான் அடிக்க கூடாது, அடிக்க கூடாதுன்னு நினைச்சா, அடிக்க கூடாதுன்னு நினைச்சா, ஏண்டா ஏண்டா ஆறா ஆறா ஏண்டா
கோயிந்தா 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 கோயிந்தா.
உக்காருங்க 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 உக்காருங்க.
நாளைக்கு ஊசி போட்டுக்கிட்டு தான் கண்ணு வரணும் நீ.
என்னைக்காவது மாட்ட மாட்டீங்க, பேசிக்கலாம்.
போய் அங்க உக்காருடா. ஏன்னா உன் பொண்டாட்டி மாதிரி கூப்பிடு, ஒவ்வொருத்தையா கூப்பிடு.
ருக்மணி
வாடி யாருக்கு மணியே, அடி வாடி யாருக்கு மணியே, நான் கட்டி வரும் மொத்தம் தர வாடி, அடி வாடி அடி
ருக்மணி வா. பாரு, அவன் கிட்ட போவாத, தூரமா இருந்து கல் எடுத்துட்டு விட்டு ஓடியாந்துரு.
அடி வாடி யாருக்கு மணியே, உன்னை கட்டி
கல்லெடுத்து அடிக்கட்டா?
போ போ.
ஒரு முத்தம் தர வாடி. ஆ வாடி.
ஏய் யாரா நீ?
நானா நானும்
ஏய் அங்கிருந்து பேசு.
அங்கிருந்தா பேசுறது பத்தி வாஜாமே அங்கே கபடி சகல் பண்ணுங்க
ஏய் தொடாம பேசுடா.
ஏ அவன் மகத்தில் போவாத, அந்த பையனுக்கு எய்சுக்குது.
வாடிங்க.
ஐயோ
ஏண்டி என்ன மீது உனக்கு லவ் இல்லையா?
லவ்வா?
I like you கண்ணு,
ஐயோ உன்னை பார்த்தா வாந்தி தாண்டா வருது.
ஐயோ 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 ஐயோ,
I like you D.
ஐயோ உன்னோட கையே
உங்க புருஷனை விட நான் அழகா இருக்கனா இல்லையா?
ரொம்ப அழகடா கண்ணா. ஒத்த கொஞ்சம்
ஆ
அழகு மட்டும் தாண்டா உங்ககிட்ட இல்ல.
அழகா இல்லையா?
இல்லடா.
என்னை கட்டி ஒரு மொத்தம் ஒரு மொத்தம் தாரடி.
ஐயோ நான் செத்துருவேன்டா விடுடா.
ஏண்டி சாவா?
ஏ பிச்சு பிடிச்சிருக்க கொஞ்சம்
ஐயோ நீ நீ செத்தா நானும் டுப்புக்குட்டி செத்து போயிடுவேன்.
ஐயோ
சீக்கிரம் ஜா, ஒரு சம்பளமாச்சும் மிச்சமாகட்டும்.
டேய் அவன் செத்து போயிட்டா நானும் செத்து போயிட்டு டுமுக்குன்னு செத்து போயிடுவேன்.
ஓய் ஆ ரசமாலம் சும்முக்குன்னே செத்து போயிருவ.
ஆமா கண்ணே, என் கனியே, உன் பேர் இருக்கா?
சரி காத்தாடிக்கு சாகு.
ஆமாங்க சொல்லுங்க.
ருக்கு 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 தான். சரி நாம ரெண்டு பேரும் பூ அடிக்கலாமா? பூ அடிக்கலாம்.
பேசுறீங்க
ஏ பூன்னா என்னப்பா?
ஆ பூம அது
பூட என்னடா?
பூன்னா என்ன?
நாம ரெண்டு பேரும் வாக்கு.
ஏய்
ஏய் ரெண்டு பேரும்
ஏய்
ஐயோ நீயா?
கட்டி பிடிச்சி
மொத்தம் தரடி.
ஐயோ நீயா?
ஏய் என் பாதத்தை படிக்கிறாரு இல்லையா?
இந்த பண்ண வச்சுக்கிட்டா உன் பாதத்தை நாங்க பண்ணிடுதா?
பணிய மாட்டா?
படிய முடியாது, ஒரு காலம் முடியாது, முடியவே முடியாது.
முடியாது முடியாது. நல்ல நான் ஒரு டான்ஸ் போடு, நல்ல ஆடு போடு. சிங்கட கச்சங்கடச்சா சிங்கட கச்சங்கடச்சா சிங்கடச்சா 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 சிங்கடச்சா. ஆ
ஐயோ
என் பாதத்தை பணிய மாட்டேன்,
உன் பாதத்தை நாங்க பண்ணிக்கிறதா?
இன்னைக்கு வாங்கலாம் கமல்.
பணிய மாட்டேன், பணிய மாட்டேன், பணிய மாட்டேன், பணிய மாட்டேன்.
படிய மாட்டேன், படிய மாட்டேன்.
பாடிங்க பாடிங்க, ஏய் பாடிங்க.
ஏ பந்தம் பாலா போயிருபடி வந்துட்டு ஓடி போயிடலாம்.
என் வாதத்தை பணிய மாட்டாயா? உக்காருங்கள, உக்காரு.
உக்காருங்கள உக்காருங்க.
டே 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 தாயலி, நேத்து தாண்டா ஆபரேஷன் பண்ணி கூட்டிட்டு வந்துக்கிறேன். ஏன்டா அதுக்குள்ள அடிக்கிற ஆபரேஷன் தையல் விட்டு போயிட போகுது.
வலிக்குதா? சரி, நம்ம எத்த பூ மதிக்கலாமா?
ரைட் ரைட்.
என் கண்ணுல. சரி சரி. ஓ அடோ எப்பா அடோ எப்பா. சா
ஏய் ஏய் என்ன அடிச்சுட்டு இல்லடா,
உழுவு எப்படி சாப்பிட்ட பழகியாத்தா.
ஆ
ஆம்பளையா இருந்து என் தங்கச்சி மேல கை வச்சு போடுறா.
உன் தங்கச்சா? அவ யாரு? அவளை கூப்பிடு.
ஏ பாமா, இங்க வாமா.
ஏ பாமா.
அடே அது என்னடா தெரியல.
பாவாடை கட்டிக்கிறதானே
ஏ
எவ்வளவு
யாரா நீ?
ஐயோ அப்பா, என்னடா ஆடுறாங்கறா?
ஐயோ, கண்ணுல கை கொடுத்துரு அப்பண்ணா.
நானா சாவேன். ஏய், என் பாதத்தை பணிய மாட்டேன்.
ஏய் யார் ஊம்பாத்தியா?
ஆமா,
நீ வேணா என் பாத்த வந்து வனம் வாங்கிட்டு போடா.
உன் பாதத்தை பணிஞ்சு நான் வாரத்தை வாங்கிட்டா?
ஆமா.
ஆமா, உன் மூக்கு உன் கண்ணை உன் மா மூக்க பார்த்தா அப்படியே தக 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 தகன்னு எமிச்சாறு மாறிக்கிறேன்.
பார்த்தா எம்ஜிஆர் செத்து போயிட்டா. அப்படி
அப்ப சா சொல்றியா?
நீ தானே எம்ஜிஆர் மாதிரி இருக்கிற.
ஆ, அதனால என் பாதத்தை நீ பணிய மாட்டா?
ஆ ஆஹா, பணிய முடியாது.
ஆ ஆ கட்டி போடி கட்டி போடிடா கண்டபோடி தா தடா தா. ஏ போடி ஓடி டி புஜு பா ரப்ப ரக்கட்டம் சும் பரக்கடா.
அதே காலம் தான் மறுநாள்.
கட்டி போடி கட்டி போடிடா கண்ணால கண்டு போடி கட்டி போடிடா.
என்ன கொள்ளக்கார வந்துக்கிறியா?
எந்த இடத்தில் சுகமிக
ஆடிங்க.
ஆ
அதிகம் அந்த இடத்தில்
என் பாதத்தை வலிக்கிறா வலிக்க மாட்டியா?
ஊம்பாத்த பணிய முடியாதுடா.
முடியாது முடியாது முடியாது
முடியாது முடியாது முடியாது முடியாது
முடியாது ஆ முடியாது முடியாது முடியாது
முடியாது முடியாது
ஒரு எத்தா
அடிங்க. ஆ ஆடி.
போடு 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 போடு, அடியே வாங்க மாட்டேங்கிறான் வந்து.
ஆ ஏண்டி அதை பண்ண மாட்டா?
முடிய முடியாது.
ஓடு ஓட.
டேய் கண்ணா,
வாடாங்க.
தேவரென்று பாராத சித்திரவதை செய்கிறான். உனக்கு என்னப்பா வேணும்?
டேய், இந்த தேவாதி தேவர்லாம் எனக்கு அடக்கம்.
என்ன அப்படி என்றால்?
அதனால இன்று முதல் தேவல் எனக்கு அடிமை.
ஆ சரி.
நான் உக்காருனா உக்காரணும், ஓடுனா ஓடணும்.
ஆ ஆ
உக்காரா. ஏய் உக்காருங்கள.
அப்படியெல்லாம் உட்கார முடியாதுடா.
என்னது முடியாது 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 ஆடி முடியாது.
முடியாதுடா. முடியாது முடியாது.
உக்காருங்க உக்காருங்கள
மன்னா மன்னா யாருமே
இப்ப என்னப்பா உன்னுடைய நிபந்தனை?
உக்காருங்கள உக்காருங்கள.
உக்காருங்க உக்காருங்க.
உட்காந்துக்கா உட்காந்துக்கா.
ஏடா பந்தியா போடுறேன்?
வெள்ளங்கிறது சாயிரா அப்படி சாயுது பாரு.
ஏடா ஜாதி மாதிரி ஜாதி போயிட்டா அப்படியே. ஏய்
அதனால தேவர்லாம் எனக்கு அடிமை.
ஆ சரி.
ஏண்டா கண்ணா, உனக்கு போய் இப்படியாப்பட்ட பொம்பளை அவளை மட்டும் எனக்கு விட்டுறியா?
ஆ ஏன் ஏன் உனக்கு அவ்வளவு ஏன்னா பல்லா?
ஏய் பாரு, தலைக்காய் மேல அடிக்கிறான்.
ஏண்டா அவ அவ ரெண்டு பேருமே எத்தாத்தான் வச்சுக்கிட்டு இருக்கிற.
ஆ சரி சரி, ஏன் உனக்கு அவ்வளவு பொறாம என்ன?
ஒண்ணு எனக்கு கூட. ஏன் நான் கூட்டிட்டு போறேன் பதுகு மலைக்கு.
பதுங்குமலை கூட்டி போய் ஒன்றும் பண்ண மாட்டேப்பா, போப்பா.
அங்க போய் கட்டப்பட கட்டப்பட கட்டப்பட
சப்பல கலப்பட
அதான் கிளி எடுக்காது போ தம்பி.
போடா நீ. ஆ ஆ
அதனால என் பாதத்தை பணிந்து விட்டாயா? கடவுள் நான் தான். இன்று முதல் யாருக்கு நான் சொல்ற வரைக்கும் இவங்களை வெளியே விடக்கூடாதுடா.
ஆ ஆ வெளியே விடக்கூடாது.
நான் போய் நான் கல்லு குடிக்க போறேன்.
ஆ கல்லு சாராயம் பீரு ஒரு
சார போட போட்டு படிய. ஆ கல்லு என்ன சாராயத்தை குடிக்க போறேனே. நான் கண்ட கண்ட தேவரையோ ஒதுக்க போறேனே. என்ன தம்பி? டேய் உட்கார, டேய் உட்காரா. கல்லு என்ன சாராயத்தை குடிக்க போறேனே. நான் குடிக்க போறேனே. நான் கண்ட கண்ட தேவரையோ ஒதுக்க போறேனே. திரு என்ன மிராதிய குடிக்க போறேனே.
வீட்டெல்லாம்
நான் குடிக்க போறேனே. நான் கண்ட கண்ட தேவரையோ ஒதுக்க போறேனே.
ஏ கண்ணா, உங்க பொண்டாட்டி எப்படி இருக்கிறா?
உக்கார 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 உக்கார. ஏதோ சாராயம் கொடுப்பா நாட்டங்குது.
ம் ம் ம். டேய்,
போய்
எனக்கு அப்படியே பீரு பிராந்தி வெசிக்கு ரம்மு ஜின்னு டேய் ஜின்னிடா
ஆ பிராந்தி விசிக்கு ஆ என்ன வேணும் இப்போ சைடிஸுக்கு? சுண்ணியா? ஆறா மறுபடியும் மறுபடியும் பழம்
டேய் ஜின்னிடா.
போய் ஜின்னு ஒயினு ஆ
ஆ ஆ வயிறு சாப்பிட்டு
பீரு என்னும் பிராந்திய குடிச்சு
ஆ
இப்போ போதையில் இருக்கிற
புதையலுக்கிறியா?
தேவாதி தேவர்கள் அனைவரும் எனக்கு அடிமையாட்டா.
ஆ ஆ
யா குட்டி, ஏய் யா நீ குடிக்கிறியா கொஞ்சம்?
எனக்கு வேணாம்.
யா ஏய் கண்ணா, நீயே
அதெல்லாம் தூக்கி விட்டுரும்.
ஐயோ மகராசனா இருப்பான்.
ஏன்டா பீ பெல்ற மாதிரி உட்காந்து இருக்கிற?
நல்லா உக்காரு.
எந்திரிச்சு நல்லா முட்டி போடு. ஆ
எங்க இசுக்கிறியோ?
நீ நல்லா உட்காந்துக்காங்க கண்ணா. அப்படியே முட்டி போட்டு எந்திரிச்சு தோப்பு கண்ணு போடு.
ஆ ஆ உக்காரு, அப்படியே உக்காருடா, மூட்டி போடு. ஆ சரி.
இங்க பாருங்க, கொள்ளலுக்காரன் சிக்னல் கொடுக்குறான்.
அந்த கொல்ல வரிக்கிறியா நீ அவளை? ஆ வாரு, அப்படி கரண்ட் மாறுவா, அப்படி குத்துன்னு வச்சுக்கா. ஹாய் ஏண்டி என்னை விட்டுட்டு யாருனாச்சும் வரிச்ச கல்ல மச்சாக்கா கல்லா மச்சாச்சோ உன் ரெண்டு பத்தி கொண்டு போடுவேன்.
ஏப்பா
நீ குடிக்கிறியா? யா அண்ணா, நான் சொல்றபடியெல்லாம் ஆடணும்.
கண்டிப்பா. ஆ அமருங்கள்.
அதனால நான் சற்று சிமாதனத்துல உட்கார்ந்து இருக்கிறேன். என்ன பண்றிய பாருடா பார்க்கலாம்.
ஆ
ஆ.
ஏய் நிறுத்துப்பா.
சொன்னா
பதுங்கி மலை ஆண்டு வரக்கூடிய அந்த அசூரானவன் தேவர்கள் அனை அனைத்த பேத்தையும் சிறைபிடித்து விட்டான்.
ஆ ஆ ஆ ஆமா.
என் மைத்துனனிடம் இரண்டாயிரத்தி பதினோரு எதிருடைத்த முக்கண்டாரி பரமேஸ்வரனிடம் அவன் மறைமுகமாக சென்று வரத்தை பெற்றான்.
ஆ ஆ ஆமா.
எப்படி வரம் பெற்றான்?
எப்படி?
அதாவது உயிர் ஒன்றா இருக்கணும், நான்கு முகமா இருக்கணும், ஒரே உடலை நாளா பிரிச்சிருக்கணும்.
ஆ ஆமா. ஆமா. ஆ ஆமா.
உயிர் ஒன்றா இருக்கணும், முகம் நாளா இருக்கணும்.
ஆமா.
அப்பேற்பட்டவங்க வந்தா தான் என்ன கொல்ல முடியும் அப்படின்னு வரத்தை வாங்கிட்டான்.
ஆமா. ஆ
சரி.
யாருப்பா ஒரு உருவத்துல ஒரு முகத்துல ஒரு உயிர்ல நாலு முகம் யாரால பண்ண முடியும்?
ஆ ஆ உயிர் ஒன்று உடல் நாலு.
ஆமா, அப்படி பண்ண முடியாது அப்படிங்கிற எண்ணத்தை கொண்ட சூரன் இன்னைக்கு அவனுக்கு அழிவு காலம் கிட்ட நெருங்கிச்சு.
ஆ ஆ ஆ ஆ நெருங்கிச்சு. ஆமா.